கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. உதாரணத்திற்கு கிறிஸ்டினா என்ற ஒரு ஊழியக்கார அம்மையார் தன்னுடைய ஐம்பது வருட ஊழியத்தின் பாதியில் தீராத வியாதியினால் தாக்கப்பட்டிருந்தார். அவர் சொன்னார், எனக்கு நேரிட்ட இந்த வியாதி நிமித்தம் ஒருபோதும் நான் இயேசுவிடம் ஏன் எனக்கு இந்த துன்பத்தை அனுமதித்தீர் என்று கேட்டதே இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடங்களில் சீன தேசத்தில் மொத்தம் சுமார் ஏழு லட்சம் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அப்போதைக்கு இருந்த அரசாங்கம் கிறிஸ்தவர்களை மிகவும் துன்பப்படுத்தியது. அவர்கள் யாவரையும் நாட்டை விட்டு வெளியேறுமாறு கட்டாய சட்டம் இயற்றப்பட்டது. சபை மிகுந்த உபத்திரவங்கள் நடுவே போனது. அப்பொழுது இருந்த அந்த கிறிஸ்தவர்கள் அந்த உபத்திரவத்தை சகித்ததனால் தான் இன்றைக்கு சீனாவில் சுமார் ஐம்பது மில்லியனுக்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உபத்திரவத்தை சகிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு உபத்திரவம் உண்டு என்று ஆண்டவர் சொன்னார். அதே வேளையில் எல்லா உபத்திரவங்களிலும் இயேசு நம்மோடு கூட இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. இயேசு சொன்னார், அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும் என்று சொல்லி யோவான் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, ஆவியானவர் இப்படியாக எழுதி வைத்திருக்கிறார், சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகையால் உபத்திரவத்தை பார்த்து சோர்ந்து விட வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நீதி நிமித்தம் துன்பத்தை உபத்திரவத்தை அனுபவித்து மரணத்தின் விளிம்பில் இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு யுக யுகமாக கிறிஸ்துவோடு கூட வாழ ஆயத்தமாகிவிட்டோம் என்று அர்த்தம். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று சொல்லி ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். அது மாத்திரம் அல்ல, பிலிப்பு சபைக்கு பவுல் எழுதும்போது பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, மாத்திரமல்ல பிலிப்பு சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷ பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன் என்று சொல்வதன் மூலம் ஒவ்வொருடைய உபத்திரவத்திலும் சந்தோஷம் மகிழ்ச்சி காணப்படும் என்பதை பார்க்க முடிகிறது. சரீர பிரகாரமாக வரும் இன்னல்கள் மாத்திரமல்ல, துன்பமோ உபத்திரவமோ பல வியாகுலமோ நம்முடைய வாழ்க்கையில நேரிடுகிறதான பல நிந்தனைகளின் வழியாக நீதிக்காக நாம் செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இக்காலத்துல வாலிப பெண்கள், வாலிபர் சகோதரர்கள் தங்களுக்கு நேரிடுகிறதான அத்தனை உபத்திரவங்களிலும் நிந்தனைகளிலும் தேவனுக்கென்று வைராக்கியமாக இருக்கும் பொழுது, கிறிஸ்துவுக்கென்று வைராக்கியமாக வாழும் பொழுது தங்களை அவர்கள் காத்து கொள்வதற்கு தேவன் கிருபையுள்ளவராயிருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது சொல்லுகிறார். இப்படிப்பட்டதான உபத்திரவங்களை கர்த்தருடைய பிள்ளைகள் தாண்டி வர வேண்டும். அப்படி வருகிறவர்கள் தான் கர்த்தர் பாக்கியவான்களாக பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமாயிருக்கிறேன் என்று வார்த்தையின்படி எல்லா உபத்திரவத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.